இயேசு மனதுருக்கமுள்ள ஒரு ஆண்டவர். அவர் ஜனங்களை பார்த்து மனதுருகினாராம். ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஜனங்கள் படுகிற வேதனை, கஷ்டங்கள், நெருக்கங்கள், வியாதியினால் பிசாசினால் உண்டாகிற போராட்டத்தில் அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து அவர் மனதுருகினார். உங்க மேல மனதுருக்கம் உள்ள ஒரு ஆண்டவர் இயேசு. உங்க மேல அன்பு என்பதை விட மனதுருக்கம் அதை விட கூடினது. வெறும் சாதாரண அன்பல்ல, உங்களுக்காய் பரிதபிக்கிற ஒரு அன்பு. ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன் என்று சொல்றார். என் ஜனங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்படி மனதுருகின ஒரு ஆண்டவர் இன்றைக்கு தேசத்தில் கோடிக்கணக்கான நம்முடைய ஜனம் இந்த ஊரடங்குல, கொள்ளை நோயில பாதிப்பில், எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற சூழ்நிலையில கலங்கும் போது ஆண்டவர் எவ்வளவாய் பரிதபிப்பார். ஆனால் தான் ஆண்டவர் நம்மை ஜெபிக்க வைக்கிறார். நம்முடைய ஜெபம் பரிபூரணப்படும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்கி தருவார். அவர் உங்களை நேசிக்கிற, உங்களுக்காய் பரிதபிக்கிற மனதுருக்கமுள்ள ஒரு ஆண்டவர். அதனால் தான் அவர் அற்புதம் செய்கிறார். நீங்க பைபிளை வாசித்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலையுமே இயேசு சேலஞ்சு பண்ணி அற்புதம் செய்ததாக நீங்க பார்க்கவே முடியாது. நான் சேலஞ்ச் பண்றேன், நான் குருடனை குணமாக்குறேன் பாருங்க, சப்பானி நடக்க வைக்கிறேன் பாருங்க, என்னால் அதை செய்ய முடியும் பாருங்கன்னு இயேசு எங்கேயுமே சேலஞ்சு பண்ணி அற்புதம் செய்ததாக பிசாசை துரத்தினதா பார்க்கவே முடியாது. பின் ஏன் ஒரு அற்புதம் செய்தார்? மனதுருகி, ஐயோ இந்த ஜனங்க கஷ்டப்படுறாங்க, ஐயோ என் ஜனங்கள் பாடுபடுறாங்க, மக்கள் மேல உள்ள அன்பும் மனதுருக்கமும் தான் அந்த அற்புதம் செய்ய அவரை தூண்டினது. தன்னுடைய பெருமைக்காகவும் தன்னுடைய வல்லமை காண்பிக்கவும் இயேசு எந்த இடத்திலும் அற்புதம் செய்யவில்லை. இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்ய காரணம் அதுதான். சில சாட்சிகளை நீங்க இப்ப கேட்க போறீங்க, நான் வாசிக்கிறேன். இந்த சாட்சிகள் எல்லாம் நமக்கு தெரியப்படுத்தப்பட்டு அவங்களோட ஃபோனில் நேரடியாய் பேசி உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அதை உங்கள் மத்தியிலே நான் வாசிக்கிறேன். நிறைய பேர் இதன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறதை அறிந்து ஆண்டவரை துதிக்கிறேன். இதை வாசித்து முடிச்சு முதல்ல உங்களுக்கு ஆட்சேபிக்க போறேன். நிறைய பேர் தேவையில் இருக்கிறீங்க, வியாதி, பிரச்சனை, கட்டுகள். அதனால ஒரு 5 நிமிடம் ஜெபம் பண்ணுவோம், அப்புறம் நம்ம தேசத்துக்காக ஜெபிக்க செல்வோம். சரியா? இப்ப நம்ம கவனிங்க. சகோதரி தேன்மொழி, சென்னை. என் பெயர் தேன்மொழி, சென்னையில் வசித்து வருகிறேன். உங்கள் ஜெப நிகழ்ச்சி நேரலையில் ஆரம்பித்த நாட்களில் இருந்து என் அம்மா பார்க்க ஆரம்பித்தார்கள். நான் உட்கார்ந்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட என்னால் அதில் உட்காரவே முடியாது. அந்த நேரத்தில் தான் ஃபோன் கால்ஸ் வரும். மோகன் அண்ணன் வாசித்த ஒரு சாட்சி என்னை மிகவும் தொட்டது. மறுநாளிலே எல்லா சாட்சிகளையும் யூடியூபில் பார்த்தேன். வீடியோ கேமை பப்ஜி விளையாட்டிற்கு, வீடியோ கேமுக்கு பப்ஜி விளையாட்டிற்கு, ஆபாச படங்களை பார்ப்பதற்கு அடிமைப்பட்டிருந்த பலரின் சாட்சி என் தவறை எனக்கு உணர வைத்தது. எனக்கு சிறு வயதிலிருந்தே நிறைய படிக்கும் பழக்கம் உண்டு. எதை பார்த்தாலும் படிப்பேன்.
போனில் விதவிதமான நாவல்களை டவுன்லோட் பண்ணி வைத்திருந்தேன். என் 11 மாத குழந்தையை தூங்க வைத்துவிட்டு கிடைக்கும் நேரத்தில் எல்லாம் நாவல் படிப்பேன். நேரலை சாட்சிகளை கேட்டதும் நான் என் பழக்கத்தை விட்டுவிட தீர்மானித்தேன். அன்றே டவுன்லோட் செய்திருந்த காரியங்களை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன். இப்பொழுது இரவில் 2 மணி நேரம் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறேன். என்னை மாற்றிய இயேசுவுக்கு நன்றி. அன்பு சகோதரிக்காக ஆண்டவருக்கு நன்றி. பாருங்க, சிலருக்கு ஒரு பக்கம் பக்தி, ஆண்டவர் மேல விசுவாசம் எல்லாம் இருக்கும். சில பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில நுழைஞ்சிரும். ஆரம்பத்தில் தவறா நமக்கு தெரியாது, என்னங்க ஒரு புக்கு படிக்கிறது ஒரு பாவமா அப்படின்னு. ஆனால் சாத்தான் அதன் வழியாய் நுழைந்து ஆவிக்குரிய புஸ்தகம் படித்தா பரவாயில்ல, நாவல்கள் தவறான புஸ்தகங்களை கொண்டு போய் அதில் இன்ட்ரெஸ்டை காண்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாக்கி விடுவான். நாம் எதுக்கு அடிமையாக கூடாது என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். பாருங்க, இந்த மகள் அதுக்கு அடிமையாக இருந்ததுனால அதை உணர்ந்தாங்க. நான் ஐயோ இதுக்கு இப்படி இருக்கிறேனே, எனக்கு விடுதலை வேணும். இயேசு விடுதலை கொடுத்து விட்டார். உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஏதாவது இருக்கலாம். ஒருவேளை வீடியோ கேம்ஸ், புஸ்தகங்கள் அல்லது வேற ஏதாவது பழக்கங்கள், உங்களுக்கு சூதாடுகிற பழக்கம் அது மாதிரி இருக்கலாம். இப்போ வந்து செல்ஃபோன்லேயே சூதாடுறாங்களாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். ஒருத்தர்லாம் பாருங்க, லட்சக்கணக்காக கடன் ஆயிட்டார். என்ன கடனையா அப்படின்னு கேட்டால், சூதாடி. எங்கே போய் சூதாடினாரு? செல்ஃபோன்லேயே. அப்படி கூட இருக்குதான்னு கேட்டேன். செல்ஃபோன்லேயே வந்துட்டுங்க சூதாடுற பழக்கம். நீங்கள் அடிமையாக இருக்கலாம். தயவுசெய்து அறிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. ஏதோ ஒரு காரியத்தில் உங்க பிசாசு அதன் வழியாக நுழைந்து உங்களை பாண்டேஜுக்குள்ளே வைத்திருக்கலாம். இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, இயேசு உங்களுக்கு விடுதலை தந்துருவார். என்னால் உங்களுக்கு தெரியுது தப்பு, என்னால் விட முடியலையே, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைஞ்சி அடிமை ஆயிட்டேன்னு நினைக்கிறீங்க. இயேசு இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை தருவார். இந்த சகோதரிக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர். சகோதரி தீபா, கோவை. என் பெயர் தீபா. என்னுடைய சிறு வயது முதலே நான் அபிஷேகத்தை நம்பாத சபை ஆராதனைக்கு செல்வேன். அந்த சபையில் பரிசுத்தாவின் அபிஷேகம், அந்நிய பாஷையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சில சபை இருக்குது, வசனத்தான் பேசுவாங்க, இயேசு ரட்சிப்பு நல்ல அழகாக சொல்லிடுவாங்க, ரட்சிப்புகளை நல்லா நடத்திடுவாங்க, நல்ல அந்த வசனத்துக்குள்ள நல்லா நடத்திடுவாங்க. ஆனால் இந்த ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸை நம்ப மாட்டாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அபிஷேகம், அந்நிய பாஷை வரங்கள் அதெல்லாம் இப்போ கிடையாது, அது மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு சில வேத வசனங்களை அவங்க வைத்துக் கொள்வாங்க, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பார்கள். ஆனால் இந்த சகோதரி அந்த மாதிரி ஒரு சபையில் போனதுனால அதை நம்பலை. எனக்கும் அதில் விருப்பம் இல்லாமல் இருந்தது. பெயர் அளவில் ஜபம் என்று என்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது.
நான் திருமணம் செய்த என்னுடைய கணவர் ஆவிக்குரிய சபைக்கு செல்லுகிறவர், மேலும் அபிஷேகம் பெற்றவர். திருமணத்திற்கு பிறகு ஆவிக்குரிய சபைக்கு ஆராதனைக்கு என்னுடைய கணவருடன் இணைந்து சென்றேன். என்னுடைய கணவர் பரிசுத்தாவியில் நிறைந்து ஜெபிக்கும் போது அவரை பார்த்து எனக்கும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள ஆசை ஏற்பட்டது. இந்நிலையில் ஊரடங்கு நாட்களில் சத்தியம் டிவியில் ஒளிபரப்பான ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வந்தேன். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வாஞ்சியா இருந்தேன். கடந்த 21/6/2020 அன்று ஜெபிக்கலாம் வாங்க நேரலை நிகழ்ச்சியில் சகோதரர் அவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சியா இருக்க வேண்டும் என்று கூறி ஜெபித்தார்கள். நானும் இணைந்து ஜெபித்த போது கர்த்தருடைய அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்றிரவு தொடர்ந்து நாங்கள் குடும்பமாய் ஜெபிக்கும் போது முதல் முறையாக அந்நிய பாஷையில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தர் என் மீது அன்பு வைத்து கொடுத்த அபிஷேகத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால இந்த பரிசுத்தான அபிஷேகம் எல்லாருக்கும் உரியது. சில சபைகளில் வசனத்துக்கு வேற மாதிரி விளக்க சொல்லி அவசியமில்லை என்பார்கள். அவசியமில்லாத ஒரு காரியத்தை ஆவியானவர் பைபிள் எழுதி வைத்திருப்பார் நினைக்கிறீங்களா? என்ன தெளிவா இருக்கு. நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷை பேச வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆவியானவரே எழுதி வச்சிருக்கிறார். அதனால இந்த அனுபவம் உண்மை. அதை நீங்க பெற்றுக்கொண்டா எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? அதனால தாகத்தோட தேடுங்க. சகோதரி சுஜிதா, கோயம்புத்தூர். என் பெயர் சுஜிதா, கோயம்புத்தூரில் வசித்து வருகிறோம். என் கணவருக்கு 48 வயதாகிறது. 5 நிமிடம் கூட அவர் ஜெபித்து நான் பார்த்ததே இல்லை. உங்களுடைய நேரலை நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பித்த பின்னர் ஜெபித்தே பழக்கமில்லாத என் கணவர் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிகாலை 5 மணிக்கு எழுந்து 7 மணி வரைக்கும் தேசத்திற்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். எங்கள் வீட்டின் சூழ்நிலையே மாறி இருக்கிறது. நாங்கள் இருவரும் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்ததினால் திருமணமான 10 வருடத்திற்குள் நாங்கள் சேர்ந்து இருந்த நாட்கள் சொற்பம். எங்களுடைய வேலை மாறுதலுக்காக அதிகமாய் ஜெபித்து வந்தோம். ஊரடங்கு காலத்தில் அரசாங்க அலுவலகத்தில் இட மாறுதலுக்கு உரிய வேலைகளை செய்ய மாட்டார்கள் என்றுதான் இருந்தோம். சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் நாங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் தேவனிடத்தில் இருந்து வந்தது. ஆச்சரியப்படும் விதமாக 10 வருடம் காத்திருந்த இட மாறுதல் இப்பொழுது வாய்த்தது. நான் வேலை பார்க்கும் இடத்திற்கு என் கணவருக்கு டிரான்ஸ்பர் கிடைத்து விட்டது. 10 வருடம் கழித்து நாங்கள் இருவரும் ஒரே ஊரில் வேலை செய்ய போகிறோம். இப்படி ஒரு சந்தோஷத்தை எங்கள் வாழ்க்கையில் கொடுத்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்.
முதல்ல பாருங்க, 5 நிமிஷம் கூட ஜெபிக்காத சகோதரர் இப்போ 2 மணி நேரம் ஜெபிக்கிறாங்க. எப்படிங்க இந்த மாற்றம்லாம்? ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை, ஆவியானவர் எல்லாத்தையும் புதிதாக்குகிறவர். இந்த மாதிரி மாற்றம். இந்த ஊரடங்கு காலத்துல டிரான்ஸ்ஃபர்லாம் கொடுக்க மாட்டாங்க, அப்படிதான் சூழ்நிலை. ஆனா ஜெபித்தார்கள் விசுவாசத்தோட. ஊரடங்கு காலத்திலேயே 10 வருஷமாய் காத்திருந்த டிரான்ஸ்ஃபரை ஆண்டவர் கொடுக்க வைத்து 2 பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்கும்படி ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். சகோதரி, உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கனப்படுத்தினார். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சகோதரி சுந்தரபாய், பள்ளியாடி. என் பெயர் சுந்தரபாய். நான் பள்ளியாடியில் வசித்து வருகிறேன். கடந்த திறப்பின் வாசல் நேரலை ஜெப நேரத்தில் சகோதரருடன் இணைந்து ஜெபித்த நேரத்தில் எனக்குள் இருந்த ஏவலின் ஆவி, அதாவது பில்லி சுனித்னால ஏவிப்படப்பட்ட ஆவி வெளியேறி இருக்கிறது. அந்த ஏவலின் ஆவி அலைக்கழித்த போது எனக்கு சுய நினைவு இல்லை. எனக்குள் இருந்த பிசாசு அலறிய சத்தத்தில் பக்கத்து வீட்டுக்காரர்கள், எதிர் வீட்டுக்காரர்கள் எல்லாம் என் வீட்டு வாசலில் கூடிவிட்டார்களாம். அப்பொழுது அந்த பிசாசு சொல்லி இருக்கிறது, 30 வருஷம் இந்த குடும்பத்தில் நான் இருந்தேன். இந்த குடும்பத்தை கெடுக்கத்தான் ஏவலினால் இங்கே வந்தேன். வரிசையாக வியாதிகளை கொண்டு வந்தேன். இனி இந்த வீட்டில் நான் இருக்க முடியாது, நான் போய்விடுகிறேன் என்று அலறி கொண்டு என்னை கீழே தள்ளி வெளியே சென்று விட்டது. இதை வேடிக்கை பார்த்தவர்கள் சொல்லி நான் கேட்டேன். இப்பொழுது என் உடம்பில் இருந்த ஒரு பாரம் குறைந்த மாதிரி நான் உணர்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக நாங்கள் இருந்து வருகிறோம். இயேசு எங்கள் குடும்பத்திற்கு கொடுத்த விடுதலைக்காக கோடி ஸ்தோத்திரம். கற்பனை பண்ணி பாருங்க, டிவிக்கு முன்னால் உட்கார்ந்துருக்கிறாங்க. அசுத்தாவி அலறுது சத்தமிட்டு, அது பக்கத்து வீடு எதிர் வீடு அவங்கெல்லாம் ஓடி வர்றாங்க, இந்த வீட்டில் என்ன நடக்குன்னு பார்த்தா டிவிக்கு முன்னால் உட்கார்ந்து அந்த அசுத்த ஆவி அலைக்கழித்து அவங்களை விட்டு வெளியேறி போகிறது. கதறிக்கொண்டே அது சொல்லிக்கொண்டே போகுது, 30 வருஷமா இருந்த இந்த குடும்பத்தில் வியாதியை கொண்டு வந்து வேதனைப்படுத்தினேனே அப்படின்னு சொல்லி போய்விட்டது. இயேசு என்கிற நாமம் எத்தனை வல்லமுள்ளது பார்த்தீங்களா? நீங்க இந்த இயேசு கிறிஸ்து விடுதலை பெற ஒரு இவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு போங்க, அங்க போங்க, இங்க போங்க, இதை செலவு பண்ணுங்க, ஒன்றும் கிடையாதுங்க, இலவசங்க. இயேசுன்ற நாமத்தை விசுவாசித்து கூப்பிடுங்க. எத்தனை வருட பிசாசும் எத்தனை வருட ஏவல் பிசாசும் இயேசுவுக்கு முன்பாக நடுங்கும். 30 வருஷம் மந்திரவாத பில்லிசுனி கிரியை இயேசுன்ற நாமத்தினால நடுங்கி வெளியேறி போனார். அதுதான் இயேசுடைய நாமத்தின் வல்லமை. அவங்க ஏதாவது காசு கொடுத்தாங்களா? அவங்க ஏதாவது பரிகாரம்னு எங்கேயாவது போனாங்களா?
வீட்டில் நீங்க இருக்கிற இடத்துல இப்ப இயேசு உங்கள்கிட்ட அவங்களோட பேசி கொண்டிருக்க அந்த சாட்சி மூலம் உங்களோட பேசுகிறார். இந்த மகளுக்கு செய்தனா உனக்கு செய்ய மாட்டேனா? நான் பட்சபாதமுள்ள தேவ நல்ல மகளே என்ற இயேசு உங்களோடு பேசுகிறார். நீங்களும் விசுவாசிங்க. இயேசுன்ற நாமத்தை விசுவாசித்து கூப்பிடுங்க. கூப்பிட்டு பாருங்களேன், ஒரு சான்ஸ் கொடுங்க இயேசுவுக்கு. ஆண்டவரே, இதுவரை நாங்கள் என்னென்னவோ நினைச்சோம், நீங்க இந்த இயேசுக்குள்ள இவ்வளவு பெரிய அற்புதம் இருக்குதா, நானும் உண்மை விசுவாசிக்கிறேன், எங்க குடும்பத்துல இப்படி ஒரு அற்புதம் செய்யுங்களேன், நாங்கள் கஷ்டப்படுறோமே கூப்பிட்டு பாருங்களேன். இயேசு உங்களுக்கு என்ன செய்யறாருன்னு பாருங்க. பாருங்க, இந்த சகோதரிக்கு 30 வருஷம் இந்த போராட்டத்தில் விடுதலை. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். சகோதரர் ஆண்டனி, கன்னியாகுமரி. என் பெயர் ஆண்டனி. நான் கன்னியாகுமரியில் வசித்து வருகிறேன். நான் பெயர் அளவில் ரட்சிக்கப்பட்டு இருந்தேன். விருப்பம் இல்லாமல் தான் ஆலயத்திற்கு செல்வேன். ஒரு ஈடுபாடு இல்லாமல் தான் ஆராதனையில் கலந்து கொள்ளுவேன். ஊழியக்காரர்களை கனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கூட என்னிடத்தில் இல்லாமல் இருந்தது. உங்களுடைய ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பார்த்த பின்னர் எனக்குள் நிறைய மாற்றங்கள். உங்கள் ஜெப நேரத்தில் நீங்கள் கொடுக்கும் ஜெப ஆலோசனைகளின்படி நடக்க ஆரம்பித்தேன். எனக்கு உபயோகமாக இருந்தது. நிறைய காரியங்களை உங்கள் நிகழ்ச்சியின் மூலம் நான் கற்றுக்கொண்டேன். மற்றவர்களுக்காக ஜெபிக்க தெரியாத நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். நான் 18 வருடமாக பயத்தின் ஆவியினால் பிடிக்கப்பட்டு இருந்தேன். இரவு நேரத்தில் கெட்ட சொப்பனங்கள் வந்து பயமுறுத்தும். யாரோ என் கழுத்தை நெரிப்பது போன்ற பயத்தில் எழுந்து விடுவேன். இப்படியாக 18 வருடம் பயத்தின் பிடியில் தூக்கமில்லாமல் இருந்தேன். கடந்த மாதம் திறப்பின் வாசல் நேரலை ஜெபத்தில் ஜெபித்துவிட்டு நான் தூங்க சென்றபோது வழக்கமாக என்னை பயமுறுத்தும் கழுத்தை நெரிப்பது போன்ற பயம் வந்தபோது இயேசுவின் நாமத்தில் அந்த பொல்லாத ஆவியை கடிந்து அப்புறப்படுத்தி வல்லமையோடு நான் ஜெபித்தேன். அப்பொழுது ஒரு உருவம் என்னை விட்டு போனதை என் கண்களால் பார்த்தேன். அன்றிலிருந்து பூரண விடுதலை, எந்த பயமும் எனக்குள் இல்லை. பாருங்க, முதலாவது இந்த சகோதரர் ஜெபிக்கிறவராய் மாறி இருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தவரை ஜெபிக்கிற சகோதரனாய் மாற்றினார். ரெண்டாவது, 18 வருஷம் பயத்தின் ஆவி, இரவு நேரம் தூங்க முடியாது, அந்த ஆவி வந்து தொந்தரவு கொடுக்கும். பாருங்க, அவருக்குள்ள என்ன பலன், ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்கத்தான் அந்த பலன் வரும். நீங்க தேசத்துக்காக மற்றவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க, ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். அவரே அந்த ஆவியை எதிர்த்தார். இயேசுவின் நாமத்தால் அவனை எதிர்க்கிற நீ எதிர்த்து ஜெபிச்ச உடனே ஆவி போய்விட்டார், இனி வராது. அதனால தான் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்கள்கிட்ட ஓடி போவான் என்று வேதம் சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில கூட தூக்கத்தை கெடுக்கிற ஆவி, பயத்தை கொண்டு வருகிற ஆவி, உங்க வீட்டுக்குள்ள வியாதியை கொண்டு வருகிற ஆவி, பில்லி சூனி ஆவி இருந்தா நீங்க நல்ல குடும்பமா நல்ல பரிசுத்த ஆவிகளை நிறைந்து இயேசுவின் நாமத்தில் இந்த குடும்பத்தை விட்டு அந்த ஆவியை நாங்கள் துரத்துகிறோம், பொல்லாத ஆவியை எதிர்க்கிறோம் அப்படி சொல்லி ஜெபிச்சு பாருங்க, அது போய்விடும். அப்புறம் உங்க வீடு பக்கமே வராது. நீங்க தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க வராது. இயேசுக்கு இடம் கொடுத்துட்டா வராது.
இயேசு உங்க வீட்டில் இல்லைன்னா மறுபடியும் அது 7 பொல்லாத ஆவிகளோடு வந்துரும்னு இயேசு சொல்லி இருக்கிறார். அதனால இயேசு உங்க வீட்டில் வாசம் பண்ணணும். அவர் உங்க கூட வச்சுக்கொள்ளுங்க, எந்த அசுத்தாவியும் வராது. சரியா? சகோதரி ஏஞ்சல், பாளையங்கோட்டை. என் பெயர் ஏஞ்சல், நான் பாளையங்கோட்டையில் வசித்து வருகிறேன். 3 வருடமாக எனக்கு 2 பிரச்சனை இருந்து வந்தது. ஒன்று அல்சர், மற்றொன்று அலர்ஜி பிரச்சனை. காரமாகவோ அல்லது அசைவமோ நான் சாப்பிட்டால் வயிற்று வலியும் நெஞ்சு எரிச்சலும் வந்துவிடும். மேலும் வெயில் என் முகத்தில் பட்டால் முகத்தில் பொறி பொறியாக வந்து முகம் வீங்கி விகாரமாகிவிடும். மருத்துவர்களிடம் காண்பித்தோம், சரியாகவில்லை. இதனால் வெயிலில் செல்வதற்கு பயப்படுவேன். இந்த சூழ்நிலையில் ஏப்ரல் மாதம் திறப்பின் வாசல் நேரலை ஜெப நிகழ்ச்சியில் என்னுடைய பிரச்சனைக்காக விசுவாசத்துடன் என்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்தேன். என் 2 பிரச்சனைக்கும் தீர்வு கிடைத்தது. மறுநாளிலிருந்து நிறைய மாற்றங்கள். என் வீங்கிய முகம் மாறிவிட்டது. இப்போது 2 மாதமாக நான் எல்லாம் சாப்பிடுகிறேன். வயிற்று வலியும் நெஞ்செரிச்சலும் இல்லை. என் முகத்தில் நேரடியாக வெயில் பட்டால் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. மருந்து மாத்திரைகளால் சுகமாகாத என் வியாதியை இயேசு சுகமாக்கினார். இயேசுவுக்கு நன்றி. மகள் ஏஞ்சல பாருங்க, அந்த மகளுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதமாக 2 வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். எப்படி? விசுவாசம், ஃபெய்த், இயேசுவின் நாமத்தின் மேல் வைக்கிற விசுவாசம். நான் ஜெபித்தாலும் இயேசு அற்புதம் செய்வார் என்கிற விசுவாசம். நீங்க விசுவாசம், எத்தனை வருஷ வியாதியா இருக்கட்டுமே, இந்த மகளுக்கு சுகம் கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சுகம் தரப்போகிறார். விசுவாசித்து நீங்க ஜெபிக்கணும், அவ்வளவுதான். அற்புதமான சுகம் பாருங்க. சகோதரி கிருஷ்ணம்மாள், திருப்பூர். என் பெயர் கிருஷ்ணம்மாள், திருப்பூரில் வசித்து வருகிறேன். 40 வருடமாக எனக்கு தலைவலி இருந்தது. தலைவலி வரும்போது யாரோ என் தலையில் இடிப்பது போன்ற உணர்வு இருக்கும். 40 வருடமும் தொடர்ந்து நான் மாத்திரை சாப்பிட்டு வந்தேன். 40 வருஷம் அந்த தலைவலிக்கா மாத்திரை சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் மாத்திரை போடாவிட்டாலும் நான் கடுமையாக தலைவலியால் கஷ்டப்படுவேன். இந்த சூழ்நிலையில் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பித்தோம். மே மாதம் 6ஆம் தேதி நீங்கள் பில்லி சூனிய கட்டுகளை குறித்து பேசினீர்கள். நீங்கள் பேச ஆரம்பித்ததுமே எனக்கு உங்கள் மீது இனம் தெரியாத ஒரு கோபம் வந்தது. டிவியை உடைத்து விட வேண்டும் என்று அடக்க முடியாத கடும் கோபம் எனக்குள் வர ஆரம்பித்தது. நீங்கள் டிவியில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள், ஜெபிக்க இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அப்பொழுது என்னை தள்ளிவிட்டு என் தலையிலிருந்து ஒரு கருத்த உருவம் சென்றதை பார்த்தேன். அன்றிலிருந்து எனக்கு தலைவலி இல்லை.
இந்த ஒரு மாதத்தில் தலைவலிக்கான எந்த அறிகுறியும் என்னிடத்தில் இல்லை. மாத்திரையோ தைலமோ நான் உபயோகிப்பது இல்லை. நன்கு சோதித்து பார்த்த பின்னரே இந்த சாட்சியை எழுதுகிறேன். விடுதலை கொடுத்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். 40 வருஷம் வியாதி, அது ஒரு அசுத்த ஆவியின் தாக்கம், பலவீனப்படுத்துகிற ஆவியின் தாக்கம் பாருங்க. அதனால்தான் செய்தி வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அசுத்த ஆவி இருக்க முடியல, கோபம் வருது, அப்படியே அந்த ஆவி எழும்புகிறது. ஆனா ஓடி விட்டாரு. பிசாசு சும்மா பயமுறுத்தி கொக்கரிச்சு பார்ப்பான். பிசாசு ரொம்ப சத்தம் போடுவான், அப்படியே கொக்கரிச்சு பார்ப்பான், அப்படி ஆக்கிருவேன் இப்படி ஆக்கிருவேன் அவ்வளோதான்னு சொல்லி கடைசியில ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். இயேசுக்கு முன்னால வெட்கப்பட்டு போவான். பாருங்க, உன்னை அடிச்சிருவான் கொன்னுருவேன்னு அந்த மாதிரி எழுப்பின அந்த ஆவியே அப்புறம் தன்னால ஓடி போய் விட்டார். இதுதான் நடக்கும். அதனால பிசாசு கொக்கரிச்சு ரொம்ப சத்தம் போடுவான், அவ்வளோதான், ஒன்றும் சரக்கெல்லாம் இருக்காரு. இயேசுவின் நாமத்தினால தன்னால ஓடி அவமானப்பட்டு விடுவான். அந்த மகளுக்கு அற்புதமான விடுதலை. 40 வருஷ வேதனை படுத்த நாவி போயிற்று. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி இருந்தனா இயேசு விடுதலை தந்துடுவார் பாருங்க. சகோதரர் அருளப்பன், நாகர்கோவில். என் பெயர் அருளப்பன். நான் நாகர்கோவிலில் வசித்து வருகிறேன். கடந்த 20 வருடமாக நான் இடுப்பு வலியினாலும் கடுமையான தலைவலியினாலும் பாதிக்கப்பட்டு இருந்தேன். தலைவலி என்பது ஒரு சிமெண்ட் மூட்டையை தூக்கி என் தலையில் வைத்தது போன்று உணருவேன். இடுப்பு வலியினால் வருடத்துக்கு 2 மாதம் கூட என்னால் வேலைக்கு செல்ல முடியாது. நான் போகாத மருத்துவமனை இல்லை. உடல் முழு பரிசோதனையும், அதாவது உடல் முழுவதும் பரிசோதனையும் கூட நான் செய்து பார்த்து விட்டேன். எந்த ஒரு குறைபாடும் என் உடம்பில் இல்லை. எப்பொழுதும் வீட்டில் படுத்திருப்பேன். ஒரு வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் தான் குளிக்க முடியும். 2 வயது குழந்தை சாப்பிடும் அளவுதான் என்னால் சாப்பிட முடியும். அதுவே எனக்கு வயிறு நிறைந்தது போன்ற ஒரு உணர்வை கொடுக்கும். இடுப்பு வலியும் தலைவலியும் எந்த நேரமும் இருந்ததினால் என்னால் தூங்கவே முடியாது. நான் நன்றாக தூங்கிய 20 வருடமாகிவிடும். எவ்வளோ ஒரு வேதனை பாருங்க, வியாதி 20 வருஷம் ஒரு வேதனை. இன்னைக்கு இந்த மாதம் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களோட இயேசு பேசுகிறார். உங்களுக்கு உதவி செய்யத்தான் அவர் ரட்சகராக இந்த உலகத்தில் வந்தார். பாருங்க, 20 வருடம் இந்த சூழ்நிலையில் மே மாதம் 1ஆம் தேதி உங்கள் நேரலை ஜெப நிகழ்ச்சியை நான் பார்த்து கொண்டிருந்த போது உங்களுக்காக நீங்களே ஜெபியுங்கள் என்று சொன்னீர்கள். நானே என் தலைமீது கை வைத்து எனக்காக விசுவாசத்துடன் ஜெபித்தேன். அன்றிலிருந்து என் தலைவலி இடுப்பு வலி சுத்தமாக இல்லை. சாப்பிட முடிகிறது. வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். இயேசுவின் நாமத்தில் நானே ஜெபித்து எனக்கு விடுதலை கிடைத்திருப்பது மிகப்பெரிய ஆச்சரியம். அற்புதம் செய்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேருக்கு ஆச்சரியம், நான் ஜெபம் பண்ணி எனக்கு சுகம் கிடைச்சிட்டு, நான் ஜெபம் பண்ணி எனக்கு விடுதலை கிடைச்சிட்டு. இதில் ஆச்சரியப்பட ஒண்ணுமே இல்லை. இயேசு நமக்கு வாக்கு கொடுத்திருக்கார், என் நாமத்தினால் எதை கேட்டாலும் உனக்கு நான் செய்வேன் மகனே, செய்வேன் மகளேன்னு சொல்லி. இதுவரை நீங்க அறியாம இருந்தீங்க, அவ்வளவுதான். வசனத்தின் வெளிச்சத்துக்குள்ள நீங்க வரல, அவ்வளவுதான். இப்ப வேத வசனத்தின் வெளிச்சத்துக்குள்ள வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்குள்ள விசுவாசம் உண்டாயிற்று. அதனால இதுல ஆச்சரியப்பட ஒண்ணுமே இல்லை.
நீங்க ஜெபம் பண்ணா இயேசு பெரிய காரியம் செய்வார். நீங்க ஜெபிச்சா கேன்சர் போயிடும், நீங்க ஜெபிச்சா ஆஸ்துமா போயிடும், நீங்க ஜெபிச்சா சப்பானி நடப்பாங்க. உங்களுக்கு சுகம் கொடுப்பது மாத்திரம் இல்லை, நீங்க ஜெபிக்கும் போது மற்றவங்களுக்கு சுகம் கொடுப்பார் ஆண்டவர். சின்ன பிள்ளைகள் ஜெபம் பண்ணி எத்தனை பேர் சுகம் பெற்ற சாட்சியை நீங்க கேட்டீங்கல்ல? அப்ப நீங்க ஜெபிக்கும் போது உங்க குடும்பத்துல, உங்க பக்கத்து வீட்டுல, உங்க தெருவில் உள்ளவங்க, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இயேசு அற்புதம் செய்வார். உங்களுடைய ஜெபம் விசுவாசமுள்ள ஜெபத்தை எதிர்ப்பா, அவ்வளவுதான். இன்றைக்கு என்ன மாதிரி இவ்வளவு பேருக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இன்னும் நிறைய, நான் டைம் கருதி கொஞ்சம் பேர் தான் நாங்கள் சொல்லுகிறோம். சரி, இப்போ இந்த பேர் இவங்களுக்கெல்லாம் விடுதலை, சுகம், அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? செய்வார்ல. உங்களுக்கு என்ன காரியத்துல விடுதலை? ஏதோ ஒரு பாவ பழக்கம், விட முடியாத பழக்கம், மதுபானம், சூதாட்டம், அல்லது ஏதோ தவறான காரியத்தை பார்ப்பது, அந்த மாதிரி விளையாட்டுகள், ஏதோ ஒரு காரியம் தப்புன்னே தெரியுது, விட முடியல, இன்னைக்கு இயேசு விடுதலை தர விசுவாசிங்க. நீங்க என்ன பண்ண, இருதயத்துல கை வச்சு எனக்கு இந்த பாவ பழக்கத்தை விடுதலை வேணும், ஏசப்பா விடுதலை கொடுங்கன்னு கேட்கணும். குட்டி பிள்ளைகள் கூட இல்லை, சில தவறான காரியம் இருந்ததுன்னா ஆண்டவர் உணர்த்தினா நெஞ்சில கை வைத்து ஜெபிக்கணும். வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. கண்ணுல சுகம் வேணும்னா கை வைங்க. இருதயத்துல சுகம் வேணும்னா இருதயத்துல கை. எந்த இடத்துல வியாதி பலவீனம் இருக்கோ கை வைங்க. அல்லது உங்களுடைய தலையில கை வைத்து கொண்டு ஒரு 2-3 நிமிஷம் ஜெபம் பண்ணுவேன். நீங்க தான் ஜெபிக்கணும், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், அவ்வளவுதான். இயேசுவை நாமத்தை சொன்னா ஏன் இப்படி அற்புதம்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வாரி சிலுவையில இயேசு உங்களுடைய பாவத்தை சுமந்து விட்டார். 1 பேதுரு 2:24 வசனம் சொல்லுகிறாரு. மத்தேயு 8:17 சொல்லுது, அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்து விட்டார். கலாத்தியர் 3:13 சொல்லுகிறார், இயேசு சிலுவையிலே நமக்காக சாபமானார், பிசாசின் கிரியைகளை அழித்து விட்டார். அதனால தான் அந்த இயேசு என்கிற நாமத்தை சொல்லும் போது விடுதலை. இப்ப சொல்றீங்களா, ஜெபிக்கலாமா? வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. வியாதிப்பட்ட குழந்தைகள் இருந்தா கை வைங்க. யாராவது உங்க வீட்டுல இருந்தா கை வைங்க. உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை மாறணும், திருமண காரியம் நடக்கணும், அல்லது கற்பத்தின் கனி உண்டாகணும், எனி பிளஸ்ஸிங், எந்த ஆசீர்வாதம் வேணும்னாலும் நீங்க கேளுங்க. பாருங்க, டிரான்ஸ்பருக்காக 10 நிமிடம் காத்திருந்தாங்க, ஜெபத்தை கேட்டு உடனே அற்புதம் செய்தார். அதே மாதிரி ஆண்டவர் செய்வார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. எண்ணம் சிதறாமல் இருக்க கண்களை மூடி அப்படியே இயேசு என்கிற நாமத்தை சொல்லணும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எனக்கு அற்புதம், இயேசுவின் நாமத்தில் எனக்கு சுகம், இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை குணமாக்கும், இயேசுவே என் கண்களிலே தெளிவான பார்வை வரட்டும். நீங்களே ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வாயை திறந்து கேளுங்க. இயேசப்பா என்னை தொடுங்க, இயேசப்பா எனக்கு விடுதலை கொடுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு இந்த பாவ பழக்கம் மாறணும், இந்த மதுபான பழக்கம் இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு விலகட்டும், இந்த சூதாடுகிற பழக்கம் இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு விலகட்டும், ஐயோ இந்த தவறான பாவ பழக்கம் இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு விலகட்டும், இயேசுவே என்னை தொடும், இயேசுவே எனக்கு விடுதலை தாரும், இயேசுவே என்னை குணமாக்கும், இந்த நோய்கள் என்னை விட்டு விலகட்டும், என் குழந்தைக்கு சுகம் வரட்டும், என் கணவருக்கு சுகம் வரட்டும், என் மனைவிக்கு சுகம் வரட்டும், ஏசப்பா என் குழந்தையை தொடுங்கப்பா. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இயேசுன்ற நாமத்தை சொல்லி ஜெபிங்க. ஜெபிக்க ஜெபிக்க இயேசுன்ற பெயரை சொல்ல சொல்ல வல்லமை இறங்குகிறது. ஆண்டவருடைய வல்லமை தொடுகிறது. இயேசுவே, எங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த சாப கட்டுகள் மாறட்டும். இந்த பொல்லாத ஆவியின் அசுத்த கிரியைகள் விலகட்டும். மந்திர வல்லமை அழியட்டும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. என் தூக்கத்தை கெடுக்கிற ஆவி, எனக்கு பயத்தை கொண்டு வருகிற ஆவியை இயேசுவின் நாமத்தில் உன்னை எதிர்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். என் வீட்டுக்குள்ளேயே உனக்கு அதிகாரம் இல்லை இயேசுவின் நாமத்தில். அப்படி சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன் பிசாசேன்னு சொல்லுங்க. இயேசுடைய ரத்தத்தை எங்க வீட்டுக்குள்ளே தெளிக்கிறேன். இயேசுடைய ரத்தத்தை எங்க வீட்டுக்குள்ளே நாங்கள் தெளிக்கிறோம். அப்படி சொல்லுங்க. வாய் திறந்து சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் விடுதலை. நீங்க சொல்ல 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 வல்லமை இறங்குகிறது. விடுதலை ஆகி கொண்டு இருக்கிறது. அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். இப்போ அப்படியே வாய் திறந்து இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுவே என்னை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவே சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவை விடுதலை தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவை அற்புதம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். நீங்க துதிக்கும் போது விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறீர்கள். துதிக்க துதிக்க நீங்க பெற்றுக்கொண்டதை விசுவாசத்தை அறிக்கை இடுகிறதினால் அப்படியே நடக்கும். என்னால் விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசமுள்ள ஜெபத்தில் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க துதிக்க துதிக்க விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறீர்கள். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்த நானும் உம்மை துதிக்கிறேன். இவர்களை நீர் நேசித்து இவர்களுக்காக மனதுருகி நீர் விடுதலை தந்துவிட்டதற்காக ஸ்தோத்திரம். தழும்புகளால் குணமாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு விட்டதற்காக ஸ்தோத்திரம். குடும்பங்கள் விடுதலையாகி விட்டதற்காக ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே இயேசுவே என்று முதல் முதலாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற அந்த குடும்பத்திற்கு இறங்கும். அவங்களுக்கும் அற்புதம் செய்து அவர்களை மகிழ பண்ணும். ஒவ்வொரு வீட்டிலும் சமாதானமும் ஆசீர்வாதமும் உண்டாயிருக்கும்படி நீர் ஆசீர்வதிக்கிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா மகிமை இயேசு ராஜாவிற்கு செலுத்துகிறோம். உமக்கே துதி மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.